Powaco 5G, best design, best AI. Think Techno, think Poorvika.
ஈரானினுடைய ஆட்சியை நீக்கிறது அந்த அளவுக்கு சுலபமான விஷயமான்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே கடினமான விஷயம். அது அமெரிக்காவுக்கு தெரியும். iran மேல ஒரே ஒரு குண்டு தான் அமெரிக்கா போட்டாங்க. கடந்த 36 மணி நேரத்துல israel மேல iran பல்வேறு விதமான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்கா மேலேயும் iran தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக அமெரிக்காவினுடைய இரண்டு முக்கியமான அதிகாரிகள் ராய்டர்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. இதன் மூலமாக iran israel மேல மற்றும் ஒரு முக்கியமான தாக்குதலையும் நடத்தி இருக்கிறாங்க. இதை தாண்டி ஈரானினுடைய அணு கிடங்குகள்ல நாங்க மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை ஏற்படுத்தி அதை மொத்தமா அழிச்சிட்டோம்னு சொன்ன இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி தற்பொழுது வேற ஒரு புது கதையை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. 400 கிலோ யுரேனியம் வந்து காணாம போயிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்வதன் மூலமாக ஈரான்ல அமெரிக்கா நடத்த இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தாக்குதல் என்னவாக இருக்கும், ஈரானினுடைய ஆட்சியை எப்படியாவது கவிழ்க்கணும்னு சொல்லி அமெரிக்கா ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து தீட்டியிருக்காங்க. அவ்வளவு சுலபமானதா ஈரானினுடைய அந்த ஆட்சியை வந்து நீக்கிறது? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
23ஆம் தேதி அதிகாலை 1 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் ஒரு 27 பிளாஸ்டிக் மிசைல்ஸை வந்து ஈரானை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலை பார்த்தீங்கன்னா அயன்டோம்ஸ் வந்து சில ஏவுகணைகளை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. தடுத்து நிறுத்தினதுக்கு அப்புறமா ஒரு 30 நிமிஷம் பார்த்தீங்கன்னா சைரன் அப்படின்றது ஒலிச்சது. ஆனாலும் மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம் அப்படின்றது டெல்லவி மற்றும் ஐஃபா நகரங்கள்ல ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாம தெற்கு இஸ்ரேலை நோக்கியும் தொடர்ச்சியான ஒரு தாக்குதலை iran வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சேதாரம் அப்படின்றது அங்க ஆயிருக்கு. அதன் பிறகு மாலை 4 மணிக்கு இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஒரு நகரமான ஆஷ்டோட் அப்படின்ற இந்த பகுதியிலுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் அப்படின்றது நடைபெற்றது. தற்பொழுது வரைக்குமே பார்த்தீங்கன்னா iran குறி வச்சிருக்கக்கூடிய ஒரு 3 முக்கியமான நகரங்கள் டெல்லவீவ், ஜெருசலேம், ஐஃபா இந்த மாதிரியான பகுதிகளில் தான். இதை தாண்டி அஷோட் அப்படின்ற இந்த நகரத்தை நோக்கியும் இப்போ புதுசா ஒரு தாக்குதலை iran நடத்தியிருக்காங்க. என்னதான் israel கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு கவச்சமான அயன் டோம் அப்படின்னு இருந்தாலுமே ஈரானினுடைய ஏவுகணைக்கு தற்பொழுது வரைக்கும் ஈடு கொடுக்காத ஒரு நிலைமையில தான் israel வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மோசமான நிலை வந்து இஸ்ரேல நடந்து கொண்டிருக்கிற சூழல்ல வந்து அமெரிக்கா iran மேல நடத்திய இந்த தாக்குதலுக்கு iran அமெரிக்கா மேல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய 2 அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்காங்க. அல் அரேபியாவில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்ல ராய்டர்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு தகவலையும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல என்ன போட்டிருந்தாங்கன்னா, The United States believe Iran could carry out retaliatory attack targeting American force in Middle East soon. Although US is still seeking a diplomatic resolution that would see Tehran forgo any attack, two officials said on Monday.
கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு தான் இந்த ஒரு தகவலை ராய்டர்ஸ் நிறுவனத்துக்கு அவங்க கொடுத்திருந்தாங்க. அமெரிக்காவினுடைய சந்தேகம் என்ன அப்படின்னா, iran நிச்சயமாக அமெரிக்காவை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் அப்படின்றது நடத்தும் அப்படின்னு. ஆனால் அமெரிக்காவிலையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் அந்த மத்திய கிழக்கு பகுதிகளை, குறிப்பாக அந்த iran, பஹ்ரைன், குவைத் இந்த மாதிரியான இடத்துல வந்து இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மிக முக்கியமான தாக்குதல் நடைபெறும் சொல்லிட்டு இரண்டு அதிகாரிகள் சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்கா ஈரானோட சமாதானம் பேசுவதற்காக ஒரு ராஜதந்திர நடவடிக்கையும் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றதையும் வந்து ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அப்போ முன்னாடி வந்து அமெரிக்கா ஈரானுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போ ஈரானுக்கு பணிந்து போக வேண்டிய நிலைமையில அமெரிக்கா வந்து இப்போ தள்ளப்பட்டிருக்காங்க. இதுல இன்னொரு அதிகாரி வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. One of the officials who spoke to Reuters on condition of anonymity to discuss the assessment said Iran's retaliatory attack could happen within the next day or two அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஓரிரு நாட்களுக்குள்ளேயே iran வந்து அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சைடிலிருந்தே ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதே அல் அரேபியாவில் வந்து வெளியாயிருக்கு. Trump still interested in Iran diplomacy அப்படின்றது. ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு பிறகு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. ரஷ்யாவில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து புட்டினோட ஒரு முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஈரானுக்கு முழு ஆதரவையும் வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவும் ஆயிருக்கு. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் சீனா வந்து ஒரு பக்கம் ஆதரவு தெரிவித்தாலும் அவங்க நேரடியான சில ஆதரவு தரமாட்டாங்க அப்படின்றது அமெரிக்காவினுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கு. ஆனால் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 ஆண்டுகளாக உக்ரைன் மேல நடத்தக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு தாக்குதலானது அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அனுபவம் இருக்கு இந்த இடத்துல. அப்போ ஈரானுக்கு நேரடியாக ரஷ்யா உதவி செய்வதன் மூலமாக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவு இந்த இடத்துல வந்து எழும். அதனாலதான் இப்போ வரைக்குமே அமெரிக்கா iran கிட்ட ராஜதந்திர ரீதியாக போய் இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது தீர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட இருக்காங்க. அப்படி ஒருவேளை iran வந்து அமெரிக்காவினுடைய இந்த ராஜதந்திர நடவடிக்கையின் மூலமாக சமாதானம் ஆகலை அப்படின்னா ஈரானினுடைய ஆட்சியை எப்படியாவது நீக்கணும் அப்படின்ற ஒரு திட்டமும் வச்சிருக்கிறதாக ஃபாக்ஸ் நியூஸுக்கு அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான உயர் அதிகாரி வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்போ ஈரானில் எளிதாக ஆட்சியை கவிழ்க்கலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான திட்டமும் அமெரிக்காவுக்கு இருக்கு. இப்படி பார்க்கும் பொழுது ஈரானினுடைய ஆட்சியை நீக்கிறது அந்த அளவுக்கு சுலபமான விஷயமான்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே கடினமான விஷயம். அது அமெரிக்காவுக்கே தெரியும். முதல் விஷயம், அமெரிக்கா ஈரானினுடைய ஆட்சியை நீக்கணும் அப்படின்னா முதல்ல மக்களினுடைய ஆதரவு அப்படின்றது தேவை. ஏன்னா இதற்கு முந்தின காலகட்டத்தில் லிபியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மம்மர் கடாஃபியினுடைய அரசாங்கத்தை மக்கள் மூலமாகவே மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தி கடாஃபியை கொல்ற அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நாடகத்தை வந்து அமெரிக்கா வந்து நிகழ்த்தினாங்க. அதுல அவங்க வெற்றியும் பெற்றாங்க. ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வரைக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் அந்த நாட்டுல நடைபெற்று கொண்டு இருக்கு அமெரிக்காவுக்கு எதிராக. அப்போ ஈரானினுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 50 ஆண்டுகள்ல அமெரிக்கா விதித்த கடுமையான பொருளாதார நெருக்கடியினால அந்த மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு அவஸ்தை இன்றைக்கு வரைக்கும் பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அந்த மக்கள் எப்படி ஈரானினுடைய அரசுக்கு எதிராக இருப்பாங்க? ஒருவேளை அமெரிக்காவினுடைய பொம்மை அரசு வருவதன் மூலமா அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்ற ஒரு உறுதி இருந்தா கூட ஈரானினுடைய மக்கள் ஆதரிக்கலாம். ஆனால் முதல்ல அந்த மக்களினுடைய ஆதரவு இல்லாம இப்படி ஒரு காரியத்தை அமெரிக்காவால செய்ய முடியாது. இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுக்கான அழுத்தங்கள் வந்து ஏற்படும். 1980 காலகட்டத்திலையும் சரி, இல்ல 1990 காலகட்டத்திலையும் சரி, இந்த நேரத்துல வந்து சோவியத்தோடைய வீழ்ச்சியின் காரணமாக அமெரிக்கா ஆட்சி கவிழ்ப்பை எளிதாக செஞ்சிருக்கலாம். ஆனால் 2010 காலகட்டத்துல வரைக்குமே கூட அமெரிக்கா பல்வேறு விதமான ஆட்சி கவிழ்ப்பை வந்து செஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல அது முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா ரஷ்யா ஒரு பக்கம் வலுவா இருக்காங்க, சீனா அமெரிக்காவுக்கு இணையாக ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லாதிக்கமாக இப்போ உயர்ந்திருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஈரான்ல இப்படி ஒரு ஆட்சி கவிழ்ப்பு நடத்தணும் அப்படின்னு அமெரிக்கா சிந்திக்கிறதுக்கு முன்னாடியே சீனா அவங்களுக்கான திட்டத்தை வந்து முன் தயாரிப்போட இருப்பாங்க. இது ரெண்டாவது விஷயம். இராணுவ ரீதியாக அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவு சந்திக்கும். ஏன்னா தற்பொழுதைய காலகட்டத்தில் வந்து அமெரிக்காவுக்கு மிகவும் சவாலாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக கியூபா இருக்கு. அந்த கியூபாவில் தற்பொழுது வரைக்குமே சீனாவுக்கோ அல்லது ரஷ்யாவுக்கோ எந்த விதமான இராணுவ தளங்களோ அல்லது எந்த விதமான கப்பல்களோ அந்த இடத்துல நிறுத்தலை. இப்படி அமெரிக்கா செய்வதன் மூலமாக, அதாவது ஈரான்ல ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அடுத்த நொடியே கியூபாவில் அவங்களுடைய இராணுவ தளத்தை ரஷ்யாவோ அல்லது சீனாவோ நிறுத்துவாங்க. இதன் மூலமாக அமெரிக்காவுக்கு இராணுவ ரீதியாக அதிக செலவினங்களும் ஆகும். எப்பவுமே பதற்றமான ஒரு சூழலாக அமெரிக்காவுடைய தேசம் வந்து ஆளாகும். சரி, ஒருவேளை ரஷ்யாவோ இல்லைன்னா வந்து சீனாவோ ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னா கூட மிகப்பெரிய அளவுக்கான ப்ராக்சி வாரை வந்து ஈரானினுடைய ஆதரவு குழுக்கள் 3 இடத்துல இருந்து கொடுப்பாங்க. ஒன்று லெபனானா இருக்கட்டும், அல்லது ஏமனா இருக்கட்டும், அல்லது பாலஸ்தீனத்துல இருந்தா இருக்கட்டும். இந்த 3 இடத்திலிருந்தும் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் அப்படின்றது இந்த இடத்துல அமெரிக்கா சந்திக்க நேரிடும். இந்த மாதிரியான மிகப்பெரிய சவால்களுக்கு மத்தியில தான் அமெரிக்கா வந்து இந்த ஒரு முடிவை எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்றத அவங்க தீர்மானிக்கணும். இதை தாண்டி சமீபத்துல அமெரிக்கா நடத்திய அந்த தாக்குதல், ஈரானினுடைய அணு செறிவூட்டல் நிறுவனத்தை நாங்க வந்து முழுவதுமா அழிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் 400 கிலோ யுரேனியம் அப்படின்றது வந்து iran ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்திட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ அமெரிக்கா சொல்றாங்க. இது இரண்டு விதமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன்று, ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய யுரேனியம் சார்ந்த இந்த கனிம வளங்களை பாதுகாக்கிறதுக்கான சில நடவடிக்கைகளை அவங்க முன்னாடியே செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த 400 கிலோ அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்கா வந்து சொல்வதன் மூலமாக இன்னும் வந்து இந்த போர் வந்து முடியல, இதை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் எடுத்துட்டு போறோம் அப்படின்ற ஒரு நியாயம் கற்பிக்கிறதுக்கு இந்த ஒரு எண்ணிக்கையை வந்து அவங்க சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த கிளைம் என்ன அப்படின்னா, ஈரானினுடைய எல்லா இடத்தையும், அதாவது அணு செறிவூட்டல் எல்லா இடத்தையுமே வந்து நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையும் தொடர்ச்சியான இந்த தாக்குதல் அப்படின்றது iran மேல நடந்துகிட்டே இருக்கு. இதன் மூலமாக இந்த போரை மேலும் நீடிக்கிறதுக்கான சில முயற்சிகளை வந்து இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் அமெரிக்கா வலுவான இராணுவம், israel வலுவான உளவுத்துறை மற்றும் இராணுவம், இதெல்லாம் இருந்தாலுமே ஈரானினுடைய தாக்குதலுக்கு தற்பொழுது வரைக்குமே israel பலியாகி கொண்டுதான் இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல ஈரானினுடைய தாக்குதல் எந்த மாதிரியாக இருக்கும், உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.